வணக்கம். ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் அனிதா வெங்கடேசன். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கான வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை விடுவிக்கிறார். இந்தியா அமெரிக்கா இடையிலான ஒத்துழைப்பு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகம் பால் உற்பத்தியில் புதிய சாதனை படைத்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கோஷியாங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் தைவானில் நாளை தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான வேளாண் நிதி உதவி திட்டமான கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாயை நாளை விடுவிக்கிறார். ஒன்பது கோடியே மூன்று லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் இந்த தொகை செலுத்தப்பட உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுய உதவிக்குழுவை சேர்ந்த மகளிருக்கு கிருஷி சகி சான்றிதழ்களையும் பிரதமர் இந்நிகழ்ச்சியின் போது வழங்க உள்ளார். தொடர்ந்து நாளை மறுநாள் பீகார் மாநிலம் செல்லும் பிரதமர் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை திறந்து வைக்கிறார். இதனிடையே சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு மூட்டு மற்றும் வயிற்று பகுதிக்கு ஆரோக்கியத்தை வழங்கும் பத்ராசனம் குறித்த காணொலியை பிரதமர் சமூக வலைதளத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்றி பதினோராவது முறையாக வரும் முப்பதாம் தேதி உரையாற்றுகிறார். பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிலும் நமோ செயலி மற்றும் மைகவ் இணையதளத்திலும் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தெரிவிக்கலாம். இந்தியா அமெரிக்கா இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலீவனுடன் புதுதில்லியில் இன்று ஆலோசனை மேற்கொண்ட பின் அமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இருதரப்பு, பிராந்திய, உலகளாவிய விஷயங்கள் குறித்து இருவரும் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் மீதான முன்முயற்சியின் இரண்டாவது கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலுடன் ஜேக் சலீவன் புதுதில்லியில் ஆய்வு மேற்கொள்கிறார். நாளை இத்திட்டத்தின் கீழ் தொழில்துறை முதன்மை செயல் அதிகாரிகளிடையே இருவரும் உரையாற்ற உள்ளனர். தொடர்ந்து பிரதமர் திரு நரேந்திர மோடியையும் சலீவன் சந்தித்து ஆலோசிக்க உள்ளார். மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டம் நியூ ஜல்பைகுரி ரயில் நிலையம் அருகே இன்று காலை இரு ரயில்கள் மோதிய விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், ஐம்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா பயணியர் விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதில் பயணியர் ரயிலின் இரண்டு பெட்டிகள் தடம் புரண்டன.
சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ள ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மீட்பு பணிகளில் தேசிய மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருவதாகவும் இப்பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்விபத்து குறித்த தகவல்கள் பெற பொதுமக்களுக்கான உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தமக்கு மிகுந்த கவலை அளிப்பதாகவும் அங்குள்ள நிலைமை குறித்து அதிகாரிகளுடன் தாம் பேசியதாகவும் பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். ரயில்வே துறை சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு இரண்டரை லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மணிப்பூர் மாநிலத்தின் பாதுகாப்பு நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா புதுதில்லியில் இன்று மாலை உயர்மட்ட ஆலோசனை மேற்கொள்கிறார். மத்திய மாநில அரசுகளின் மூத்த அதிகாரிகள், ராணுவ பாதுகாப்பு படை அதிகாரிகள் உள்ளிட்டோர் இக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். நாட்டின் ஜவுளி ஏற்றுமதி கடந்த மே மாதத்தில் ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. இந்திய ஜவுளி தொழில் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதே காலகட்டத்தில் நாட்டின் ஆடை ஏற்றுமதியும் ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீத வளர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த ஏற்றுமதி கடந்த ஆண்டு மே மாதத்தை விட ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அக்னிபாத் திட்டம் சைனிக் சமன் திட்டம் என மீண்டும் தொடங்கப்பட்டதாக கூறப்படும் வாட்ஸ்அப் செய்தி போலியானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல மாற்றங்களுடன் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் தவறானவை என்றும் இது குறித்த எந்த முடிவும் மத்திய அரசு எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இஸ்லாமிய பெருமக்களால் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இவ்விழா கொண்டு வரட்டும் என வாழ்த்தியுள்ளார். தலைநகர் டெல்லியில் ஜூமா மசூதி, ஃபத்தேபூர் மசூதி உட்பட நாடு முழுவதும் உள்ள பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன. உலக பிரசித்தி பெற்ற நாகூர் தர்காவில் இன்று நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் பங்கேற்றதோடு குர்பானி தானமும் வழங்கினர். தென்காசி கடையநல்லூரில் நடைபெற்ற சிறப்பு தொழுகை குறித்து எமது செய்தியாளர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் காயிதே மில்லத் திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் பண்டிகையின் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவுகூரும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக இப்பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். காலை ஐந்து மணி முதலே புத்தாடை அணிந்து வந்த இஸ்லாமியர்கள் தொழுகை திடலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவரை ஒருவரை கட்டித்தழுவி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
திருச்சி, மதுரை, நெல்லை, வேலூர், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனில் பயிற்சி பெற்று திரும்பிய மாணாக்கருடன் சென்னையில் இன்று கலந்துரையாடுகிறார். இத்திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து மாணாக்கர் பயிற்சி பெற்று தமிழகம் திரும்பியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் காணொலி வாயிலாக நாளை தொடங்கி வைக்கிறார். இதனிடையே ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று கடலில் மூழ்கி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கும், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வெள்ளங்குழி தனியார் பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த தூத்துக்குடியை சேர்ந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு தமிழக அரசின் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை இன்று வழங்கப்பட்டது. தமிழகம் பால் உற்பத்தியில் புதிய சாதனை படைத்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில பால்வளத்துறை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பத்து புள்ளி ஒன்று மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்து நாட்டிலேயே வாடிக்கையாளர்களுக்கு அட்டைகள் மூலம் பால் விநியோகித்து பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்ற நிறுவனமாக ஆவின் திகழ்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பால்வளத்துறையை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நாற்பது நாட்கள் வரை கெட்டுப்போகாமல் இருக்கும் பதப்படுத்தப்பட்ட பால் விற்பனை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் நிறுவனத்தில் ஐம்பத்தி எட்டு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆவின் நிறுவனம் பால் மற்றும் பால் பொருட்கள் ஐநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மின்னணு பரிவர்த்தனை மேற்கொண்டதற்காக தேசிய அளவில் இரண்டாம் இடத்திற்கான விருது கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டும் முயற்சியில் மத்திய அரசு நடுநிலையுடன் செயல்பட வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை மேற்கொள்ள மத்திய அரசிடமிருந்து அழைப்பு வந்தால் தமிழக அரசு அதை ஏற்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியை கர்நாடக அரசு கைவிட வேண்டும் என்று கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணைத் தொகை வரவு வைப்பதற்காக தபால் நிலையங்களில் சிறப்பு முகாம்கள் நாளை முதல் இம்மாத இறுதி வரை நடத்தப்படும் என்று கோட்ட அஞ்சல் கண்காணிப்பாளர் திரு மாரியப்பன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை அடுத்த திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவில் ஆனி பிரம்மோற்சவ திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் கோவிலில் இந்த ஆண்டிற்கான ஆனி பிரமோற்சவ திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள், ஸ்ரீ செங்கமல தாயார் ஆகியோர் சூரிய பிரபை, சேஷம், கருடன், அன்னம் ஆகிய வாகனங்களில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பர். ஆனி பிரமோற்சவம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆனி தேரோட்டம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை நடைபெறுகிறது. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
கோஷியாங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் தைவானில் நாளை தொடங்குகின்றன. இந்தியா சார்பில் ஆடவர் பிரிவில் சமீர் வர்மா, மஞ்சுநாத், ரகு மாரிசாமி உள்ளிட்டோரும், மகளிர் பிரிவில் அனுபமா உபாத்யாயா, ரக்ஷிதா ஸ்ரீ, தேவிகா உள்ளிட்டோரும் இப்போட்டிகளில் களமிறங்குகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கான வேளாண் நிதி உதவி திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை விடுவிக்கிறார். இந்தியா அமெரிக்கா இடையிலான ஒத்துழைப்பு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகம் பால் உற்பத்தியில் புதிய சாதனை படைத்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கோஷியாங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் தைவானில் நாளை தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.